ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க, உன்னோட சொந்த ஊருக்கு போய் காட்டுறா, உன்னோட பிளேஸ் என்ன அப்படின்னு சொல்லி காட்ட சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம வந்து என்னோட சொந்த ஊரில் தான் இருக்கோம். நீங்களே பாருங்கள் எவ்வளோ இயற்கையாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடமும் நம்மளுதாங்க. இதெல்லாம் வந்து ஆட்டுக்காக நம்ம போடுவோங்க, அதுக்கான சாப்பாடுங்க. இது வந்து நம்ம ஐயாவோட வீடுங்க. நம்ம ஐயாக்குன்னு தனி வீடு. பக்கத்தில் வந்து தென்னந்தோப்பு இருக்குங்க. இது நம்மளுக்கு தெரிஞ்சவங்களோட தென்னந்தோப்பு தான். அப்புறம் இது வந்து நம்ம வீடுங்க. நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இப்போ உள்ளே போயிடலாம். காவல்காரன் ஒருத்தவன் இருக்கிறான், ரோசி சூர்யா. ஓகே, இப்போ வந்து ஓகே, இதுதான் நம்ம ஹால். நீங்களே பாருங்க ஹால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த இடத்துல தான் அப்பாவும் இருந்தாங்க. நெக்ஸ்ட் நானும் இங்கே தான் இருக்க போறேன்.
யாரா இருந்தாங்கன்னு சொல்லு தெளிவா.
என் பெரியம்மா இருந்தாங்க, பெரியப்பா இருந்தாங்க, எங்கள் அப்பா இருந்தாங்க, எங்கள் சித்தப்பா இருந்தாங்க, எங்க எல்லாரும் இருந்தாங்க. நெக்ஸ்ட் நான் இருக்க போறேன். இந்த டிராஃபி எல்லாம் நம்மளோட தாங்க. அங்கே எதுக்கு வச்சுக்கிட்டு எப்படி இருந்தாலும் இங்கே தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு இங்கே தான் வச்சிருக்கேன். நீங்கள் கூட பாருங்க, யூடியூப் வெற்றி தமிழன் சொல்லிட்டு அந்த அவார்டு கூட அங்கே தாங்க இருக்கு. வெற்றி தமிழன் அவார்டு, அப்புறம் மெடல்லாம் உள்ள இருக்குங்க. அந்த சைடு ஒரு ரூம் இருக்கு, அப்புறம் இங்கே ஒரு ரூம் இருக்குங்க. அப்புறம் நெல், பருத்தி, அப்புறம் மிளகா, இதெல்லாம் ஏதாச்சும் காய போடணும் அப்படின்னாங்க இந்த இடத்துக்கு வந்துக்குவோம். அது ஃபுல்லாக பருத்தி பருத்தி மட்டும்தாங்க இருக்கு.
பத்தி போடு போடு ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குங்க, ஆட்டுக்கு.
அப்படி தெளிவாவே காமிச்சிடுறா வீடியோல.
ஓகே ஓகே, இப்போ இது வந்து சென்டர் ரூமுங்க. இந்த இடத்துல எல்லாமே
லைட்டை போடு, லைட்டை போடு,
லைட்டை போட்டு விடு.
பருத்தி இருக்கு, பருத்தி.
லைட்டை போட்டு விடு.
லைட்டு போடு,
ஓகே,
லைட்.
லைட்டை போடுறான் வீட்டில்.
லைட் லைட்
ஆ, அது போடுறாங்க.
ஓகே போட்டாச்சு.
அவனையும் இதே தெரியுங்க.
இங்க பாருங்க, டைல்ஸ் எல்லாம் கூட பாருங்க, எல்லாமே மானு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
இது பாத்திரம் போடுறது.
அப்புறம் இங்க ஒரு ரூம் இருக்குங்க.
அது பாத்திரம் போடுறது.
இந்த இடத்துலயே காய போடுறதுக்கு தாங்க இருக்குது. லைட்டு.
ம்.
இது வந்து இன்னும் ஆல்ட்ரேஷன் கரெக்டாக பண்ணலாங்க.
எனக்கு தமிழ்.
ஆனால் இப்போதைக்கு வந்து இதுக்கு மேலே ஒரு ஏதாச்சும் வைக்கிற பொருட்கள் வைக்கிறதுக்காக இருக்குது.
மச்சு மச்சு.
மச்சி நெல் போடுறது.
வச்சு நெல் போடுறது. அப்புறம் இந்த இடம் வந்தோம்னா கிச்சன். கிச்சனில் என்ன இருக்கும்? சாமான் தட்டு தான் இருக்கும். அப்புறம் பெரியம்மா வந்து சமையல் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் இது ஒரு பேக் டோருங்க. பின்னாடி பின்னாடி பின் கதவு. இதை உரிச்சிட்டு இருக்கிறாங்க.
போன தடவை போட்டோட நல்லா போச்சு வீடியோ தான்.
ம்.
இது அதுவும் நம்ம வண்டி, அதுவும் நம்ம வண்டி.
அப்புறம் பார்த்தா காணோம்.
டிராக்டர் வந்து அங்கே இருக்குங்க.
என்னடா பார்த்தா டெலிட் ஆயிடுச்சு.
ஆ.
ஓகே, எப்படி இருக்கு வீடியோ இருக்குன்னு அப்படின்னு சொல்லிடுங்க. இதை இடம்லாம் முடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்க கமெண்ட்ல. ஓகே, பெரியப்பா பெரியப்பா, இதான் என்னோட பெரியப்பா.
பெரியப்பா காமிச்சிருங்க.
ஹாய் சொல்லுங்க, ஹாய்.
நீ இப்படி.